மத்திய அரசு கல்வி நிதி தராவிட்டாலும் மாநில அரசே அதனை ஏற்றுக்கொள்ளும் என தமிழக பட்ஜெட்டில் அறிவித்திருப்பதை வரவேற்பதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ரூபாய் குறியீடு விவகாரம் குறித்தும் பதிலளித்தார்.
மாநில அரசு கொடுக்கிறேன் என்று அறிவித்ததை வரவேற்கிறேன். மத்திய அரசுக்கு இப்பொழுதாவது வெட்கம் வந்து அவர்கள் நிதியை தருவார்கள் என்று நம்புகிறேன். இங்கிலீஷில் எழுதும்போது, ஆங்கிலத்தில் எழுதும்போது RS தான் போடுறோம். பல ஆவணங்களில் RS தான் போடுறோம். தனியார் ஆவணங்களில் RS தான் போடுறோம். ஒரு குறியீடு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த இந்தி எழுத்து ஆறில் போட்டு ஒரு கோடு இருக்கு, அது இல்லைன்னு சொல்லலை. அதை பயன்படுத்த முடிஞ்சால் பயன்படுத்தலாம். அதுக்காக இது பெரிய விஷயம் இல்லை. என்னை பொறுத்தவரையில் அந்த முதல் குறியீடு முக்கியம் இல்லை, அதற்கு பிறகு வர எண்கள் தான் முக்கியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.